ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது முட்டை பணியாரம் எப்படி செய்கிறதுந்தாங்க. பொதுவாக முட்டை பணியாரம் அப்படின்னாவே வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு செய்வாங்க, அதுதான் முட்டை பணியாரம். ஸோ இன்றைக்கி நம்ம சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து எப்போதுமே நம்ம வந்து இட்லிக்கு மாவு எடுப்போம் இல்லைங்களா, அதே அளவுக்கு இட்லி மாவு பதத்துக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு மாவு எடுத்திங்கன்னா ஒரு 5 முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. நான் இதில் வந்து முட்டை உடச்சி ஊற்றி மிக்ஸ் பண்ணி தான் வச்சுருக்கேன். முட்டை உப்பு மட்டும் போட்டுக்கோங்க, வேறு எதுவுமே போட தேவையில்ல. உடச்சி ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணியாட்டம் இருக்கணும். இந்த மாதிரி இந்த பதத்துக்கு நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா போதுங்க. இப்போ வந்து நம்ம பணியாரக்கல்ல சூடு பண்ணியாச்சு. முட்டை பணியாரம் எப்படி வருதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ மாவு ஊற்றிக்கலாங்க. எப்போதுமே பணியாரம் ஊற்றுறப்ப சிம்மில் வச்சுக்கோங்க, ரொம்ப வேகம் வைக்க வேணாம், கொஞ்சம் கம்மியாகவே வச்சுக்கலாம். பணியாரம் நல்லா வெந்துட்டு இருக்குதுங்க. கொஞ்சம் சிம்லேயே வச்சுக்கோங்க, ரொம்ப அதிகமாகவும் வேணாம். இப்போ திருப்பிக்கலாம். பாருங்க, பார்க்கறதுக்குமே நல்லா வந்து ஒரு மாதிரி கோல்டு கலர்ல இருக்கு பாருங்க. ரொம்ப அதிகமாக நம்ம வந்து அனல் வச்சோன்னா தீஞ்சு போன மாதிரி ஆகிடும். அதனால கொஞ்சம் கம்மியாக அனல் வச்சே நீங்கள் திருப்பி விடுங்க. நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. பாருங்க, ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்துருச்சு அப்படின்னாவே நல்லா ஒரு மாதிரி மொறு மொறு மொறுன்னு இருக்குங்க. சூப்பராக இருக்கும், சாஃப்டாக இருக்கும் நீங்கள் முட்டை ஊற்றி செய்கிறப்ப. பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். பாருங்க, பணியாரம் எடுத்தாச்சு. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். இந்த முட்டை பணியாரம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்மளோட சேனலை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.